DinamalarAanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் மற்றும் கார்த்திகை பௌர்ணமியினுடைய சிறப்புகள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஆன்மீகத்தில் ஒரு மிகச்சிறந்த மாதம். எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, தட்சிணாயன புண்ணிய காலத்தில் நமக்கு அந்த தேவர்களுக்கான ஒரு இரவு பொழுது முடியக்கூடிய ஒரு தருவாய். அதனால தேவர்கள் எல்லாம் 30 முக்கோடி தேவர்களும் பிரம்மா விஷ்ணு சிவனை பூஜிக்கக்கூடிய ஒரு காலம், அவர்களுக்கு ஒரு விடியல் பொழுது. ஸோ இந்த தனுர் மாதம், கார்த்திகை மாதம் தனுர் மாதம் இரண்டுமே ஆன்மீகத்தில் ரொம்ப சிறந்த மாதங்கள். கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் விருச்சிக ராசியில ஒரு மாத காலம் அவரினுடைய சஞ்சாரம் இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமானது. சோளிங்கரில் இருக்கக்கூடிய யோகத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே அவர் கண் திறந்திருப்பார் அப்படிங்கிறதும் ஐதீகம். சந்திர பகவான் உச்சம் பெற்று சூரிய பகவான் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த, அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தூரம், பூமியில் அந்த புவியீர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனாலதான் கார்த்திகை பௌர்ணமி இந்த 12 மாதத்திலேயுமே கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமா இருக்கிறது. சந்திரன் உச்சபலம் பெற்று அவர் ரிஷப ராசியில இருக்காரு. சூரியன் சப்தமத்துல அவரினுடைய 7ஆம் பார்வையாக சூரிய பகவான் இருக்கார். ஸோ திருவண்ணாமலையில ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகி அப்படிங்கிறது அர்த்தநாரீஸ்வரராக ஜோதிஸ்வ ரூபமாக நம்ம அண்ணாமலையாரை அந்த தரிசனத்தை பார்க்குறோம். ஸோ நெருப்பு, பஞ்சபூதங்கள்லேயுமே நெருப்புக்கு உண்டான ஒரு மகிமை இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கு. அக்னிக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப முக்கியத்துவம். அதனால தான் வீடு வாசல்களில் நம்ம விளக்கேற்றி அந்த அக்னி பகவானை நம்ம வணங்குகிறோம். ஸோ அக்னியை நம்ம டைரக்டா நம்ம பூஜிக்கிறதுக்கு பதிலாக விளக்கேற்றி அந்த அக்னிக்கு ஒரு மரியாதையும் நம்ம அதனுடைய வழிபாட்டையும் செய்கிறோம். அப்போ பரணியில சந்திரன் இருக்கும் பொழுது பரணி தீபம், KarthigaiDeepam, அப்புறம் பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு தீபம் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தில் தீபங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத விட அக்னிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியம். அதுவும் அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலையில சுவாமி ஜோதிஸ்வ ரூபமாக இருந்து அவர் அப்படியே ஒரு அக்னி பிழம்பாகத்தானே நமக்கு காட்சி கொடுக்கிறார். ஸோ உலகத்துல ஆண் பெண் இருவரும் சமம். அதனால அவர் அர்த்தநாரீஸ்வரராக நமக்கு காட்சி கொடுத்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல தான், அதுவும் அந்த பௌர்ணமி திதியில. ஸோ அக்னிக்கு பஞ்சபூதங்கள்ல அக்னி எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் நீருக்கு பெருமை. பஞ்சபூதங்கள்ல நீருக்கு நம்ம பூஜை பண்றது அப்படிங்கிறது துலா ஸ்நானம்னு சொல்லுவோம். ஸோ காவேரிக்கு பெருமை வந்து ஐப்பசி மாதம். பஞ்சபூதங்களுக்குமே இந்த 12 மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்துக்கு வந்து நம்ம அந்த சிறப்புகளை கொடுக்கிறோம். அப்படி அக்னிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பான மாதம் தான் இந்த விருச்சிக மாதம். ஸோ அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி இரண்டு திதிகளுமே ரொம்ப முக்கியம். அண்ட் வைணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஏகாதேசி, இந்த வருடம் வந்து டிசம்பர் 1ஆம் தேதி நமக்கு வளர்பிறை ஏகாதேசி வருது. ஸோ இந்த கார்த்திகை மாதம் ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசியை விட சிறப்பானது. கைசிக ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவோம். நம்பாடுவான் அப்படிங்கிற ஒரு பக்தனுக்காக பெருமாள் வந்து திருக்குறுங்குடி அப்படிங்கிற திவ்ய தேசத்துல காட்சி கொடுத்தார். ஸோ அதுக்கப்புறம்தான் தனுர் மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விசேஷம். அதனால கார்த்திகை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா துளசி அப்படிங்கிற ஒரு பவித்திரமான ஒரு பெண். ஸோ துளசி பிறந்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல தான். துளசி பூஜை பண்றது, துளசி திருக்கல்யாணம் பண்றது, அகல் விளக்கு ஏற்றி, புதுசாக அகல் விளக்கு ஏற்றி ஆலயங்களுக்கு சென்று நம்ம போய் விளக்கேற்றும் பொழுது நம்மளுடைய குடும்பம் அந்த ஒளி வந்து எப்படி இருக்கும், அந்த ஜோதி அது போன்ற நம்மளுடைய வாழ்க்கையில பிரகாசமாகவும் ஒளிமயமாகவும் நமக்கு இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் புது அகல் வந்து கோவில்ல போய் நம்ம ஏத்துறோம். ஐயப்ப பக்தர்கள் நீங்க கார்த்திகை மாசம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் மலைக்கு மாலை போட்டு ஐயப்பனை வணங்குவதும் இந்த கார்த்திகை மாதத்துல தான். அதனால கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக ஆலயங்களுக்கு சென்று எத்தனை ஆலயங்கள் உங்களால செல்ல முடியுமோ செல்லும் பொழுதெல்லாம் புதிய அகல் தீபம் வாங்கி அந்த தீபத்தை ஆலயத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதத்துல அதை மிஸ் பண்ணாம நீங்க பண்ணுங்க. டிசம்பர் மாதம் 4, 5 ஆகிய நாட்கள் வந்து நமக்கு தீபங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம். ஸோ விஷ்ணு கார்த்திகை, சிவன் கார்த்திகை ரெண்டுமே வந்து நமக்கு முக்கியம்தான். அதனால சிவன் ஆலயங்களுக்கும் செல்லலாம், விஷ்ணு ஆலயங்களுக்கும் சென்று தீபங்கள் ஏற்றி நம்மளுடைய குடும்பமும் அது போல இன்னும் நல்லா வளரணும், நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். ஸோ அக்னிக்கு உண்டான பெருமை இந்த கார்த்திகை மாதம். தீபங்கள் ஏற்றி அந்த அக்னி பகவானை வணங்கி அவரினுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். ஸோ அக்னின்னு சொல்லும் பொழுது ரெண்டு தெய்வம், ஒன்று சிவபெருமான் ருத்ரன், இரண்டாவது நரசிம்மர். ஸோ இந்த கார்த்திகை மாதம் இந்த இரண்டு பேருக்குமே ரொம்ப பெருமை உண்டு. சிவபெருமானினுடைய நெற்றி பொறியிலிருந்து பிறந்தவர் தான் ஆறுமுகம். அதனால அந்த முருகப்பெருமானை இந்த கார்த்திகை பெண்கள் இந்த மாதத்தில் தான் சரவண பொய்கையில வந்து அவங்க வளர்க்குறாங்க. அதனால கார்த்திகை சோமவாரம் வந்து முருகப்பெருமானுக்கும் ரொம்ப விசேஷமானது. இப்படி பல பெருமைகள் கொண்ட இந்த கார்த்திகை மாதத்தில் நாமும் இந்த தெய்வங்களை எல்லாம் வணங்கி தீபங்கள் ஏற்றி இவர்களினுடைய அருளை பெறலாம்.